வணக்கம். ஜூலை மாதம் 14ஆம் தேதி 2025 முதல் ஜூலை மாதம் 20ஆம் தேதி 2025 வரை வார ராசி பலனுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் தற்பொழுது காணவிருக்கின்றோம். Welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து இவ்வாரத்தில் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் எனது ஜோதிட மேற்பார்வையில் கடந்த 20 வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே இயங்குகின்ற திருமண தகவல் மையமே BharatMatchPoint.com. அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண தகவல் மையம். விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். இனி இவ்வார கிரக நிலைகளை பார்க்கலாம். முதலாவதாக ஆண்டுக்கோள்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். கேது பகவான் சிம்ம ராசியிலும் ராகு பகவான் கும்ப ராசியிலும் இருக்கின்றார்கள். சனீஸ்வர பகவான் மீன ராசியிலே வக்ரமாக இருக்கின்றார். மாதக்கோள்களை பொறுத்தவரை சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலே ஆட்சியாக இருக்கின்றார். சூரிய பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். இவ்வாரத்தில் ஜூலை 16 2025 அன்று மிதுன ராசியிலே இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆடி பிறக்கின்றது. புதனாகப்பட்டவர் கடக ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். இவ்வாரத்தை பொறுத்தவரை ஜூலை 18 அன்று புதன் வக்ரம் அடைகின்றார் கடக ராசியிலே. செவ்வாய் பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்து கேதுவோடு சேர்க்கை பெற்றிருக்கின்றார். செவ்வாய் கேது சேர்க்கை என்கின்ற நாக மங்கள யோகம் தருகின்றது. நாள் கோளை பொறுத்தவரை சந்திர பகவான் வாரத்தின் ஆரம்ப நாளாகப்பட்ட திங்கள் அன்று கும்பராசியிலே அவிட்டம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். அதன் பிறகு கும்பராசியிலிருந்து மீன ராசி, மேஷ ராசி, ரிஷபராசி என்று ஞாயிறன்று பார்க்கின்ற பொழுது ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். எனவே இவ்வாரத்தை பொறுத்தவரை கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி இந்த 4 ராசிகள் சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசிகள். இவ்வாரத்தில் விசேஷ அமைப்பு என்று பார்க்கின்ற பொழுது சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் சஞ்சாரம் செய்கின்றார்.
புதன் பகவான் தன் சொந்த நட்சத்திரமான ஆயிலியத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகின்றார்கள். குரு ராகுவோடைய நட்சத்திரமான திருவாதிரையிலும் ராகு குருவோடைய நட்சத்திரமான பூரட்டாதியிலும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுவது சிறப்பானது. நம்மளுடைய Bharat Karma Healing சேனலிலே குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனைக்குரிய பலன்களையும் பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். சனி வக்ர பேச்சுக்குரிய பலன்களையும் பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். இதுவரை பார்த்தவர்களுக்கு நன்றி. பார்க்காதவர்கள் அவற்றை பார்ப்பதன் மூலம் முழு பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இனி உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை காணலாம்.